ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்
Sir, Annapoorna hotel owner Srinivasan வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேர்ல சந்திச்சு அந்த மன்னிப்பு கேட்ட தொடர்பா வீடியோ வெளியே இருந்துச்சு. அது பெரிய சர்ச்சையான சூழல்ல இப்போ பாஜக மாநில தலைவர் annamalai இதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த விவகாரத்தை மொத்தம் எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இப்போ இது வந்து முக்கியமான கேள்வி, எல்லார் மத்தியிலும் எழக்கூடிய கேள்வி என்னவாக இருக்கு அப்படின்னா, திரு சீனிவாசன் அவர்கள் வந்து ஒரு தமிழர் என்பதால் அவமானப்படுத்தப்பட்டாரா? இதே போல ஒரு நிகழ்ச்சியில குஜராத்தை சார்ந்த ஒருவர் பங்கு வர்த்தகர் என்ன பண்றாரு, கேள்வி கேட்கிறாரு.
ஓகே ஓகே
நீங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து வரி போடுறீங்க, பங்கு வாங்கினா வரி போடுறீங்க, வித்தா வரி போடுறீங்க, லாபம் வந்தா வரி போடுறீங்க, லாஸ் வந்தா வரி போடுறீங்க. நாங்க பங்கு வர்த்தகம் செய்யவே தேவையில்லை, நீங்க இத வச்சே நீங்க வந்து அரசாங்கம் நிறைய சம்பாதிக்குதுன்னாங்க. எல்லாரும் சிரிச்சாங்க, அது ரொம்ப வைரலா போச்சு. அப்படி பேசியவர் வந்து மன்னிப்பு கேட்டாரா?
ஓகே
கேட்கல. ஆனா தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் இதே போல ஒரு பொது நிகழ்ச்சியில, எதுக்காக அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது, நடத்தப்பட்டது? பொதுமக்களுடைய குறைகள் என்ன, குறிப்பாக வியாபாரிகள், தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர், இவர்களுடைய குறைகள் என்ன என்பதை கேட்பதற்காக இது நடத்தப்படுகிறது. அப்போ அதுல அவர் குறைய சொன்னாரு, அவர் தப்பா எதுவுமே பேசலையே. பன்னுக்கு 5%, கிரீமுக்கு 5%, அந்த பன்னுக்குள்ள கிரீமை வச்சீங்கன்னா 18% போடுறீங்க, கம்ப்யூட்டரே திணறுது அப்படின்னாரு.
இல்ல சார்.
ரொம்ப மரியாதையோடு பேசினாரு. அங்க தொகுதி எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து டெய்லி இங்க வருவாங்க, சாப்பிடுவாங்க. நான் அவங்க கிட்டயே சொல்லியிருக்கேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, வட இந்தியாவில வந்து இனிப்பு ஜசைய நிறைய சாப்பிடுறாங்க, அதனால அதுக்கு 5% GST, காரத்துக்கு வந்து 12% GST அப்படின்னு சொல்லி அந்த பேதத்தையும், வடக்கு தெற்கு என்று இருக்கக்கூடிய பேதத்தையும் தெளிவா எடுத்து சொன்னாரு.
ஆமா.
இதுல என்ன இருக்கு, என்ன யாருக்கு என்ன வந்து விட்டது? அந்த வீடியோ வைரலா போச்சுன்னா அது அவருடைய குற்றமா? திருப்ப சீனிவாசன் அவர்கள் வந்து அங்க போயிருக்காரு, அவங்க அந்த இதுல போய் அந்த ஒரு அவங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலுக்கு சென்று அந்த இடத்துல மீட் பண்ணிருக்காரு அப்படின்னா அவர் என்ன எங்க தமிழ்நாட்டு மக்களால யூகிக்க முடியாதா? அவர் தானாக சென்றிருப்பாரா?
இல்ல, இன்னைக்கு வாணி சீனிவாசன் விளக்கம் கொடுக்குறாங்க சார்.
எப்படி சென்றிருப்பார்?
அவர் தான் காலையில இருந்து போன் பண்ணி நான் அமைச்சரை நேர்ல பார்க்கணும், நான் மன்னிப்பு கேட்கணும், அவர் தான் தொடர்ச்சியா கால் பண்ணாருன்னு வானதி சீனிவாசன் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிட்டு இருக்காங்க சார்.
அதுதாங்க, அது இப்படிதான் சொல்லுவாங்கன்னு தான் நம்ம நேத்தே சொல்லிட்டுமே.
ஓகே ஓகே
இது தெரியாதா நமக்கு? தெரியாதா என்ன என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன பேசியிருப்பாங்கன்ட்டு?
ஓகே. இதுல
அதுதான் சொல்றேன். அத வந்து நம்ம நம்ம மக்களுடைய யூகத்துக்கு விட்டு விடுவோம்.
ஓகே, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், அது ஒரு அவர் கேள்வி கேட்டது அவங்க ரொம்ப கிரிட்டிசைசிங் பண்ண மாதிரி கூட இல்ல, அவர் ஒரு ஆலோசனை மாதிரி தான் சொன்னாரு.
திரு சீனிவாசன் அவர்கள்
அதற்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ணணுமா? அது ஒரு பர்சனலா எடுத்த வீடியோவா எப்படி வெளியாச்சு அப்படின்ற.
அதுதாங்க நான் இப்ப நல்லா திருப்பி கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து போய் சந்தித்தது வந்து ஒரு பொது இடம் கிடையாது, அவருடைய அலுவலகமாக அந்த ஹோட்டல்ல அவருடைய அலுவலகமாக பயன்படுத்தப்படுகிறது.
ஆமா, ஓகே,
அப்ப யார் அதை செய்திருக்க முடியும்?
திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு தெரிந்தவர்கள். இதனால அவர்கள் வந்து ஒரு அரசியல் லாபமோ ஏதோ ஒரு லாபம் இல்ல அவரை வந்து இது பண்ணணுன்றதுக்காக இன்சல்ட் செய்ய வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கிறது.
ஓகே
நான் எதுக்கு உங்களுக்கு அந்த குஜராத் இதை முன்னாடி சொன்னேன்? இவர் தமிழர் என்பதால் அவமானப்படுத்தப்பட்டாரா?
ஓகே சார், இப்ப இந்த இடத்துலதான் இப்ப சார் இன்னொரு கேள்வியும் வருது சார்.
ஒட்டுமொத்த தமிழர் திருமதி நிர்மலா சீதாராமன் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும்.
Okay sir.
தமிழர்களை அவமானப்படுத்தியதற்காக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இப்போ வந்து சார் அவங்க ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது, அவரை கூப்பிட்டு அழைச்சு அவங்க பேச வைக்கிறாங்க, அதை வீடியோ எடுத்து வெளியிடவும் செய்யறாங்க. இப்ப திருப்பி இன்றைக்கு மன்னிப்பு அப்படின்னு மொத்தமா எல்லாரும் இப்போ அண்ணாமலை சொல்றதா இருக்கட்டும், வானதி சீனிவாசன் செய்தியாளர் சந்திப்பதா இருக்கட்டும், இப்ப இந்த மன்னிப்புன்ற விஷயம் இப்ப இது நடந்துட்டு இருக்குது எதுக்காகன்னு பாக்குறீங்க சார்?
இப்போ திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னும் மாநில தலைவராக இருக்கிறாரா?
அவங்க வேற யாரும் மாநில தலைவர் இன்ன வரைக்கும் போடல, அதனால
ஏதோ ஒரு இது போட்டிருக்காங்களே, ஒரு குழு போட்டிருக்காங்க.
குழு போட்டிருக்காங்க.
அப்ப அவர் மாநில தலைவரா?
ஓகே
இல்ல எனக்கு தெரியல, உங்ககிட்ட கேக்குறேன், எனக்கு நீங்களும் ஏதாவது பாஜக நண்பர்கள்
ஓகே. இன்னும் மாநில தலைவர்னு புதுசா யாரும் இல்லாததுனால அவர் தான் தொடருவாரு அப்படின்னு.
இல்ல இல்லாதனால அப்ப அவர் பழைய மாநில தலைவர் தானே?
ஓகே ஓகே ஓகே,
எனக்கு தெரியல, நான் உங்ககிட்ட கிளாரிட்டி கேக்குறேன், நீங்க யாருக்கிட்ட கிளாரிஃபை பண்ணி சொல்லுங்க.
கண்டிப்பா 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 சார்.
இப்போ நம்முடைய என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த மன்னிப்பே வந்து ஒரு டிராமாவான்னு தோணுது.
ஓகே.
திருமதி வானதி சீனிவாசன் அவர்களை வந்து அவர்களுடைய மூக்கை உடைக்க வேண்டும், அவர்களுக்கு வந்து ஒரு நோஸ் கட் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து இது பண்ணணும்.
ம்
ஏன்னா நேற்று தமிழ்நாடு முழுக்க பாஜகவை பொறுத்தவரை அவங்க அரசியல் என்ன அப்படின்னா ட்விட்டர் அரசியல், ஆன்லைன் அரசியல்.
ஓகே
நேற்று வந்து திருமதி நிர்மலா சீதாராமனோடு அக்கா வானதி சீனிவாசன் அவர்களும் வந்து ஃபுல்லா வந்து எல்லா இடத்துலயும் அவங்க முகம் பதிகிறது. அவங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு இதா இருக்காங்க, இவங்களோட இருக்காங்க, அவங்களோட இருக்காங்க, அவங்க பேர் எல்லா இடத்துலயும் பேசப்படுகிறது. அது வந்து பாசிட்டிவா நெகட்டிவான்றது செகண்டரி.
ஓகே.
ஆனா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல இல்ல, அவர் எங்கேயுமே வந்து ஒரு பேசு பொருளாக இல்லை. அதனால திருமதி வானதி சீனிவாசன் என்ன பண்றாங்க, அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க.
ஆமா
அந்த பேட்டி முடிந்து எல்லா இடத்துக்கும் போன உடனே இவரு உடனே மன்னிப்பு கேட்கிறார்.
கண்டிப்பா.
அப்ப இது வந்து ஒரு நிஜமாவே கேட்கப்பட்ட மன்னிப்பா?
ஓகே,
இல்ல. இது வந்து திருமதி வானதி சீனிவாசனுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய பனிப்போரை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய மன்னிப்பு. யார் மன்னிப்பு கேட்க? இவரு மன்னிப்பு கேட்கிறாரு, ஓகே.
கண்டிப்பா அந்த இடத்துக்கு தான் சார் நானும் வர்றேன்.
யார் மன்னிப்பு கேட்கணும்?
இப்ப இவங்க வந்து அண்ணாமலை, வானதி சீனிவாசன் எல்லாம் ரியாக்ட் பண்றாங்க.
யார் மன்னிப்பு கேட்க வேண்டும்?
இதுல முக்கியமா இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் இன்ன வரைக்கும் எதுவும் பேசல.
ஏன் பண்ண மாட்டாங்க? அதுதான் சொல்றேன், அவங்க மன்னிப்பு கேட்கட்டும்.
ஓகே
அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னா அது சரி, இது யாரோ பண்ணிட்டாங்க, இது நான் கேட்கல அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அப்போ வந்து கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஓகே
திரு சீனிவாசன் அவர்கள் வந்து 10 தடவை போன் பண்ணாரு, அதனால சரி போனா போதுன்னு அவரை பார்க்க வச்சு மன்னிப்பு வாங்கினாங்கன்னு சொல்லி ஒத்துக்கலாம்.
ம் ஓகே.
மன்னிப்பு கேட்பாரா திருமதி நிர்மலா சீதாராமன்? தமிழர்களிடம் தமிழர்களை அவமானப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்பாரா?
அது எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும் சார்.
Yeah yeah yeah.
கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு நன்றி sir. Thank you so much sir.
Thank you.